السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. மேன்மைக்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறை நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உள்ள ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கெல்லாம் வெகு சீக்கிரத்தில் நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர்வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் எப்படி சொல்லுகிறான்? இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. இந்த வசனத்திற்கு அர்த்தம் என்னவென்று சொன்னால், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு, நிச்சயமாக அல்லாஹ்வும் மலக்குமார்களும், யுஸல்லூன அலன் நபி, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, நீங்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் வசனத்தை இறக்கிய பொழுது சஹாபாக்கள் இதை கேட்டவர்கள் ஓடோடி வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வும் மலக்குமார்களும் உங்கள் மீது ஸலவாத்து சொல்லுகிறார்களாம், ஈமான் கொண்டவர்களே நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று சொல்லுகிறானே, சலாம் சொல்லுங்கள் என்றால் உங்களை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லிடுறோம், ஸலவாத்து சொல்லுங்கள் என்றால் என்ன அர்த்தம் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்கிற ஸலவாத்தை ஓதுங்கள் என்று கற்றுத் தந்தார்கள். இப்போ சலாம்னா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்கிறோம், சலவாத்துனா என்னன்னு கேட்ட பொழுது தரூத் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய இந்த சலவாத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார் என்பதை விளங்கிக்கிறோம். இங்கே பாருங்க, சலவாத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹ் சொல்ற சலவாத்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டான். ரசூலா என்ன கத்துறாங்க? தரூத் இப்ராஹிம் கத்துறாங்க. தரூத் இப்ராஹிமுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு விளங்கினா நம்மால் அது ரொம்ப இலகுவா விளங்குவதற்கு வாய்ப்பா இருக்கும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின், யா அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் மீது அவர்கள் குடும்பத்தின் மீதும் நீ ஸலவாத்து சொல்வாயாக. எப்படி ஸலவாத்து சொல்வாயாக? கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம, எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர் குடும்பத்திற்கும் ஸலவாத்து சொன்னாயோ அதுபோல நீ ஸலவாத்து சொல்வாயாக. அல்லாஹ் சொல்றான், நானும் மலக்குமாரும் நபி மீது ஸலவாத்து சொல்றோம், மூமின் ஈமான் கொண்டவர்கள் நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கிறான். நமக்கு ரசூலுல்லாஹ் என்ன கற்றுக் கொடுக்குறாங்க? ஸலவாத்து சொல்லுங்கன்னா, அல்லாஹ்வே நீயே ரசூலுல்லாவுக்கும் ரசூலுல்லாஹ் குடும்பத்துக்கு செலவாத்து சொல்வாயாக அப்படின்னு ரிப்பீட்ல என்ன செய்றோம், திருப்பி கொடுக்குறோம். அப்படி என்ன அர்த்தம்? செலவாத்து அப்படிங்கிற நம்மளால சொல்ல முடியாதுங்க. அது அல்லாஹ் மட்டும்தான் ஸல்லல்லாஹு மீது சொல்ல முடியுங்கிறதுனால நம்ம என்ன திருப்பி சொல்லித்தரோம் அப்படின்னா, யா அல்லாஹ் ரசூலுல்லாவோட குடும்பத்தின் மீதும் ரசூலுல்லாஹ் மீதும் நீயே செலவாத்து சொல்வாயா அப்படின்னு சொல்லி திருப்பி என்ன செஞ்சிடறோம், அல்லாஹ் மீது சாட்டிடுறோம். அல்லாஹ் பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தின் மீதும் யா அல்லாஹ் நீ பரக்கத்து செய்வாயாக. எப்படி பரக்கத்து செய்வாயாக? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தின் மீது எப்படி பரக்கத் செய்தாயோ அதுபோன்று நீயே பரக்கத் செய்வாயா அப்படின்னு சொல்லி நாம் திருப்பி சொல்றோம் அப்படின்னா, அருமையான மக்களே, இந்த ஸலவாத் என்பது அல்லாஹ் ரசூலுல்லாஹ் மீது ரஹ்மத்தை பொழிவதற்குத்தான் ஸலவாத் என்று முஃபஸிர் நமக்கு சொல்லித் தராங்க. இப்ப ரஹ்மத்து யாரால் மட்டும்தான் புரிய முடியும் அப்படின்னா, அது அல்லாஹ் மட்டும்தான் ரஹ்மத்தை செய்ய முடியும், அல்லாஹ் மட்டும்தான் பரக்கத்தை செய்ய முடியும்னால நாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, யா அல்லாஹ், நபியின் மீதும் நபியின் குடும்பத்தின் மீதும் எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடும்பத்திற்கும் அவர்களுக்கும் நீ ஸலவாத்தும் பரக்கத்தும் செய்தாயோ அதுபோன்று செய்ய நம்ம திருப்பி அடிச்சு அல்லாட்ட ஒப்படைச்சிடறோம் அப்படின்னா, இந்த ஸலவாத்தை சொல்வதன் மூலியமாக அல்லாஹ் ரசூலுல்லாஹ் மீது ரஹ்மத்து செய்யலாம், பரக்கத்து செய்யலாம் என்றிருந்தாலும் கூட நம்மின் மீதும் அந்த ரஹ்மத்தும் பரக்கத்தும் அல்லாஹ் அருமாறி பொழிய செய்கிறான் அப்படிங்கிற ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. யார் என் மீது ஒரு தடவை ஸலவாத் சொல்கிறாரோ, மன் சல்லா அலைய வாஹிதன், என் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொன்னா சல்லல்லாஹு அலைஹி அஸ்ர ஸலவாத், அல்லாஹ் அவர் மீது 10 ஸலவாத்து சொல்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்படின்னா நாம சொல்ற ஸலவாத்து ரசூலுல்லாஹ் மீது, திருப்பி யார் சொல்லணும்? நபியில நமக்கு சொல்லணும். நபி சொல்லல, அல்லாஹ் சொல்றான். எத்தனை தடவை? ஒண்ணு இல்ல, ஒண்ணுக்கு 10 தடவை ஸலவாத் சொல்றான்னா ஸலவாத் எந்த அளவுக்கு முக்கியம்னு பாருங்க. இன்னும் சொல்ல போனா நம்முடைய தொழுகை எடுத்துக்கங்க, நம்முடைய துவாவை எடுத்துக்கங்க, எல்லாவற்றிலும் அல்லாஹ் தன்னை நினைக்க வேண்டிய இடத்துல எல்லாம் ரசூல் மீது ஸலவாத்து சொல்ல வைக்கிறான். பாருங்களேன், தக்பீர் கட்டிட்டா அதுக்கு பேர் தக்பீர் தஹரீமான்னு சொல்லுவாங்க. உலகத்துல தக்பீர் கட்டுவதற்கு முன்னால் எதுவெல்லாம் ஹலாலோ அதுவெல்லாம் ஹராமாயிரும். தக்பீருக்கு முன்னால் ஒரு ஆள் ஒரு ஆள்கிட்ட பேசிக்கலாம், சலாம் சொல்லிக்கலாம், சிரிச்சுக்கலாம், நம்முடைய குடும்ப உறவை பகிர்ந்து கொள்ளலாம். தக்பீர் கட்டிட்டீங்கன்னு வச்சுங்களேன், சலாம் சொல்லக்கூடாது. சொன்னால் தொழுகை முறிஞ்சு போயிடும். ஒரு ஆள் சலாம் சொன்னார், பதில் சொன்னால் தொழுகை முறிஞ்சு போயிடும். இப்போ தக்பீருக்கு முன்னால் எதுவெல்லாம் ஹலாலோ அதுவெல்லாம் தக்பீருக்கு பிறகு ஹராம் ஆயிரும். ஆனா தொழுகைக்குள்ள பாருங்களேன், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்படின்னு சொல்லி அத்தையாத்த செலவாத்து சொல்ல வைக்கிறான்னா அது எவ்வளவு பெரிய சிறப்பு இருந்தால் அல்லாஹ் அந்த செலவாத்தை தொழுகைக்குள்ள வச்சிருப்பான். இன்னும் சொல்ல போனா மையத்து தொழுகைக்கு வாங்கும் கிடையாது, காமத்தும் கிடையாது, அப்படித்தானே? ஆனா அந்த தொழுகையில கூட பாருங்க, நமக்கு செலவாத்து எழுதிருக்காங்க, சல்லாசனம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து நீ தருவது பிராய் ரெண்டாவது தக்பீருக்கு பிறகு தருவது பிராய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சல்லாசனம் நமக்கு படிக்கிறாங்க. அப்படின்னா செலவாத்தை விட சிறந்த ஒரு மகத்துவமான அமல் உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. இன்னும் சொல்ல போனா மனசுல சஞ்சலமா, வீட்டுல கஷ்டமா, உட்கார்ந்து ஒத்த படையில செலவாத்து ஓதி நீங்க துவாவை கேட்டு பாருங்களேன், அந்த எந்த கஷ்டம் இருக்குதோ எந்த கவலை இருக்குதோ பஞ்சாவும் பறந்து போயிடும் அப்படிங்கிறதுல நிறைய பேர் அனுபவம் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த செலவாத்தினால் அல்லாஹ் எவ்வளவு மரியாதை கொடுத்துருக்கான் அப்படின்னா, இந்த செலவாத்தை சொல்வதன் மூலியமாக இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் நமக்கு சிறப்பை வைத்திருக்கிறான் அப்படிங்கிறத நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா தொழுதுட்டு துவா கேட்கிறோம்ல, யா அல்லாஹ் எனக்கு அதைத்தான் இதைத்தான் கேட்கிறோம்ல, இந்த துவா அல்லாஹ்ட்ட போய் சமர்ப்பிக்கப்படணும் அப்படின்னா, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்படணும் அப்படின்னா, இந்த துவாவுக்கு ஆரம்பமாகவும் துவாவுடைய கடைசியாகவும் நபியின் மீது ஸலவாத்து சொன்னால் மட்டும்தான் அந்த துவா அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படுமே தவிர, ஸலவாத்து சொல்லலை அப்படின்னா நாம செய்யற துவா வானத்துக்கு பூமிக்கு மத்தியில தொங்கவிடப்படுது அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா முகமது பின் நுஃமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் பள்ளிவாசல் அமர்ந்திருக்கிறாங்க. அதுல எப்போ பார்த்தாலும் ரசூலுல்லாஹ்வுடைய பக்கத்துல யார் உட்கார்ந்திருப்பாங்கன்னா அபூபக்கர் நாயகம் உட்கார்ந்திருப்பாங்க. இப்போ ஒரு தோழர் வாழ வர்ற வந்தவொடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் அபூபக்கர் நாயகம் ஒட்டியிருந்தாங்கல்ல, அவங்களுக்கும் தள்ளி இருந்து ரெண்டு பேருக்கும் கேப்பில் அந்த வந்த வாலிபரை உட்கார வைக்கிறாங்க. அபூபக்கர் நாயகத்துக்கு கொஞ்சம் சங்கடமா போச்சு, ரசூலுல்லாஹ் நம்மள கோவிச்சுக்கிட்டாங்களோ, நம்ம எப்போதும் நெருக்கமா இருப்போமே, இப்போ இந்த ஆள் வந்த உடனே இந்த தோழர் வந்த உடனே கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்து அவங்களுக்கும் நம்ம எனக்கு மத்தியில உட்கார வச்சுட்டாங்கன்னு சொல்லி சங்கடத்தை ரசூலுல்லாஹ் விளங்கிக்கிட்டாங்க. விளங்கிக்கிட்டு கேட்டாங்க, அபூபக்கரே, நான் உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் இடம் கொடுத்து இந்த வாலிபரை உட்கார வச்சது உங்களுக்கு சங்கடமா போயிச்சோ அப்படின்னு கேட்கிறாங்க. எனக்கு என்னைக்குமே விட்டு கொடுக்காத சஹாபி சங்கடம் இல்லாம இருக்குமா? அபூபக்கர் நான் சொன்னாங்க, ஆமா யாரும் சொல்லுதா, நீங்க தள்ளி போனது எனக்கு கொஞ்சம் ரொம்ப சங்கடமா போச்சு அப்படின்னு உடனே நபி சொல்றாங்க, நான் ஏன் தள்ளி போனேன் அப்படின்னா, உலகத்துல அவர் யாரும் சொல்லாத ஒரு செலவாத்தை சொல்றார், யாருமே சொல்லாத ஒரு செலவாத்து சொல்றார். நல்லா விளங்கணும், வர்றவருக்கு இடம் தான் விட்டு கொடுக்குறாங்க, வந்தவருக்கு வந்து சொல்லல, நான் என்ன செலவாத்து சொல்றேன் யாரும் சொல்லல. வந்தவரை பார்த்துட்டு ரசூலை சொல்றாங்க, இடம் விட்டு உட்கார வச்சுட்டு அபூபக்கர் நாயகர் கேட்குறாங்க, நான் தள்ளி உட்கார்ந்து சிரமமா போச்சா அப்படின்னு கேட்ட உடனே ஆமான்னு உடனே சொல்றாங்க, ஏன் தள்ளி உட்கார்ந்தேன்னா உலகத்தில் யாருமே சொல்லாத ஒரு செலவாத்தை இவர் மட்டும் சொல்லிட்டு இருக்கார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்க அப்படின்னா அவர் சொல்ற செலவாத்து ரசூல்லாவுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? ரசூல் சொல்லுவாங்கல்ல, என் மீது யார் செலவாத்து ஓதுகிறார்களோ அவர்களுடைய செலவாத்து எனக்கு எத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க பாருங்க. அந்த செலவாத்து ஓதுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் காட்டி கொடுத்திருந்தான். அதான் நபி சொன்னாங்க, அவர் உலகத்தில் யாரும் ஓதாத ஒரு செலவாத்து ஓதுறாரு, அதனால அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு எனக்கு மத்தியில் உட்கார வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவங்க நான் கேட்கிறாங்க, யார் சொல்லுதா அப்படின்னா உலகத்தில் யாரும் ஓதாத செலவாத்தை அவர் ஓதுறாருன்னா அந்த செலவாத்தை சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி அபூபக்கர் நாயகம் கேட்கிறார். இப்ப சல்லா சொல்றாங்க, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அதுதமா சல்லா யா அல்லாஹ், உலகத்தில் எத்தனை பேர் ஸலவாத்து சொல்கிறார்களோ அத்தனை பேர் அளவிற்கும் ஒரு ஸலவாத்தை பெருமானார் உண்டாகட்டும் சொல்றார். யாரெல்லாம் உலகத்தில் ஸலவாத்து சொல்லாமல் இருக்கிறார்களோ அத்தனை பேர் அளவுக்கும் எங்க பெருமானார் மீது ஸலவாத்து சொல்வாயாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அததமா கமா உமிர்த பிஸ்ஸலாத்தி அலைஹி. நீ எப்படி ரசூலுல்லாஹ்வுக்கு ஸலவாத்து சொல்லணும்னு நீ விரும்பினாயோ அதுபோன்று நீ அவர் ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து சொல்வாயாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், நீ எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்ல விரும்பினாயோ அதுபோன்று ஸலவாத் சொல்வாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஸலவாத்து ரொம்ப அவசியமோ அதுபோன்று நீ அவர் மீது ஸலவாத் சொல்வாயாக சொல்லி ஒரு 4 ஸலவாத்தை அடுக்கி ரசூல் சொன்னாங்க, இந்த ஸலவாத்தை உலகத்தில் யாருமே ஓதுறது இல்லை, இவர் மட்டும்தான் ஓதுறாரு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அவங்களுக்கு இடம் கொடுத்ததுக்கு விளக்கம் சொல்றாங்க. அப்படின்னா இந்த உலகத்திலேயே ஸலவாத்து சொல்வதால் நபியினுடைய நெருக்கம் கிடைக்குது அப்படின்னா நாளை மறுமையில ஸலவாத்து சொல்வது எந்த அளவுக்கு நெருக்கம் கிடைக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 4 மதகபுல ஒரு பிரதானமான மதகபை சார்ந்தவர்கள் அவங்க ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க மரணித்த பொழுது அப்துல்லா இப்னு அப்துல் ஹக்கீம் அப்படிங்கிற ஒரு தோழர் கனவுல பார்க்கிறார். பார்த்தா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கேட்கிறாங்க, அல்லாஹ் உங்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டான் அப்படின்னு கேட்கிறாங்க. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சது மட்டும் இல்லை, என் மேல அவன் அருளை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டான். எந்த அளவுக்குன்னா சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கத்தில் என்னை நெருக்கி வச்சுட்டான். எப்படி ஒரு கணவன் மனைவி புதுத்தன தம்பதிகள் நெருக்கி இருப்பார்களோ அது போன்று அல்லாஹ் என்னை நெருக்கி வச்சுட்டான் அப்படின்னு அந்த அப்துல்லா இப்னு அப்துல் ஹக்கீம் கேட்கிறாங்க, என்னங்க சொர்க்கத்தில் இவ்வளோ உயர்ந்த இடமா உங்களுக்கு அப்படின்னா அப்படி என்ன அமல் செஞ்சீங்க, அல்லாஹ் எதுக்கு அவன் நெருக்கி வச்சான் அப்படின்னு உடனே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நான் மௌத்தா போகும்போது ஒரு கிதாப் எழுதினேன், ஒரு கிதாபு எழுதினேன். அந்த கிதாபுல லாஸ்ட்ல எழுதி அப்படின்னா ஒரே ஒரு செலவாத பதிவு செஞ்சேன். என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அததமா தக்கரஹு தாக்கிரூன் வ கஃபல அன் திக்ரில் காஃபிலூன் அப்படின்னு ஒரு ஸலவாத்தை எழுதி வச்சேன் பாத்தியா, அந்த ஸலவாத்தின் பொருட்டால் அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சான், என் மீது அவன் அருளை அருள்மாறி பொழிய செய்தான், சொர்க்கத்தில் உயர்ந்த இடத்தை தந்தான் என்று சொல்லி கனவுல பார்த்த உடனே விழிச்சிடுறாங்க. விழிச்ச உடனே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கடைசி என்ன கிதாப் எழுதுனாங்க போய் தேடி பார்த்து அந்த கடைசி பக்கத்துல திறந்து பார்த்தா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கனவுல என்ன ஸலவாத்து சொன்னாங்களோ அந்த ஸலவாத்தை பதிவு செய்யப்பட்டதை நான் கண்ணால் கண்டேன் என்று சொல்லி அப்துல்லா இப்னு அப்துல் ஹக்கீம் என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேசர் சொல்றார். அப்படின்னா அருமையான மக்களை, எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, பல பள்ளிவாசல பாருங்களேன், தொழுது முடிச்சோன்னு துவா செலவாத்த ஓத மாட்டாங்க. ஆனா நம்ம பள்ளியில பெரிய பாக்கியம், செலவாத்து சும்மா இல்லை, சத்தம் போட்டு சொல்றோம், கேட்கறதுக்கு அவ்வளோ குஷியா இருக்கு, அவ்வளோ ரம்யமா இருக்கு. நான் இன்னொரு சிந்திச்சு அடிக்கடி சொல்றது என்ன அப்படின்னா, அந்த செலவாத்தோட விட்டுறாதீங்க. தனியா இருக்கும் பொழுது நீங்க என்ன திக்ர் செய்றீங்களோ செய்யலையோ, செலவாத்தை நிறைய ஓதிட்டே இருங்க. பெருமானார் பேர் கேட்கும் பொழுதெல்லாம் செலவாத்தை சத்தம் போட்டு சொல்லுங்க. அதுல கிடைக்கிற பாக்கியம் போன்று வேற எதிலும் பாக்கியம் கிடைக்காது. அதில் கிடைக்கிற நன்மை போன்று வேறு எதிலும் கிடைக்காது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் மீது அதிகம் அதிகம் செலவாத்து ஓதி அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அவர்களை காணாமல் அல்லாஹ் நம்மை மரணிக்க செய்யாமல் இருக்க வேண்டும். அவர்களை கண்டு மரணிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.